கல்வியில் சிறந்த கன்னியாகுமரி மாவட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல் தொகுதியில் பிரின்ஸ் அவங்க வந்து எம்எல்ஏவாக இருக்கும்போதே பல அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. அதுக்கு ஆதாரங்களை என்னால் எடுத்து வைக்க முடியும். அப்போது அந்த அரசு பள்ளி மூடப்படும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் வந்து கல்விக்காக எங்கே போவாங்க? அப்போ அங்கே அவங்களுக்கு கல்வி மறுக்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அரசு நடுநிலைப்பள்ளி கஞ்சிக்குழியும் மூடக்கூடிய நிலைமையில தான் இருந்து நம்ம அதை தடுத்து நிறுத்தி இன்றைக்கி வந்து உலகத்தர சான்றிதழ் வாங்கக்கூடிய லெவலுக்கு அதை உயர்த்தி இருக்கிறோம். அப்படிங்கும்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சிருக்கிறவர் இத்தனை பள்ளிகள் மூடப்படும் போது அதை ஏன் தடுத்து நிறுத்தலை? இதை தாண்டி பார்த்தீங்கன்னா எத்தனை பள்ளிகளை இவர் தரம் உயர்த்தி இருக்காரு. இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அங்கன்வாடி சுமார் ஐம்பத்தி மூன்று வருஷம் பழமையானது. இந்த அங்கன்வாடியை நாங்கள் வந்து தரம் உயர்த்தி ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் வாங்கியிருக்கிறப்போ இன்றைக்கும் நம்ம பிரின்ஸ் அவங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் நிறைய அங்கன்வாடிகள் ஏன் வீடுகள்லையும் வாடகை கட்டடங்கள்லையும் செயல்படுது. இந்த அங்கன்வாடிகளை தரம் உயர்த்த இவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு? இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மருத்துவமனைகள் இங்கே வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் எங்கள் பகுதியில் இருக்குது. அதை தேசிய தர சான்றிதழ் வாங்க என்னென்ன பணிகள் எங்களால் செய்ய முடியுமோ அதை செஞ்சுருக்கிறோம். அப்படிங்கிறப்போ நீங்கள் நிறைய ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க குளச்சல் மருத்துவமனையோட அவல நிலை. அப்போ இவர் ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சிருக்கும் போது ஒரு தலைமை மருத்துவமனை ஏன் இவ்வளவு சீரழிவாக இருக்குது? இந்த மருத்துவமனைகளை தரம் உயர்த்த இவர் என்னென்ன பணிகள் செய்திருக்காரு? இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கல்குவாரியாக இருக்கட்டும், நம்ம முன்னால் நின்று போராடி கல்குவாரியை மூடி இருக்கிறோம். இது மாதிரி எத்தனை சட்டவிரோத கல்குவாரிகளை இந்த பிரின்ஸ் எம்எல்ஏ அவங்க மூடினாங்க? எத்தனை மதுபான விடுதிகளை நம்ம போராடி மதுபான விடுதி சட்டவிரோத மதுபான விடுதியை நம்ம மூடி இருக்கிறோம். எத்தனை சட்டவிரோத மதுபான விடுதியை நம்ம பிரின்ஸ் எம்எல்ஏ அவங்க மூடினாங்க? எத்தனை அழிவு திட்டங்கள் நமக்கு வருது? எத்தனை அழிவு திட்டங்களை இவர் முன்னால் நின்று, நம்ம பிரின்ஸ் எம்எல்ஏவாக இருக்கட்டும் பிஜேபி கட்சியாக இருக்கட்டும், முன்னால் நின்று எத்தனை அழிவு திட்டங்களை போராடி தடுத்து நிறுத்தினாங்க? இதெல்லாம் அவங்களால பட்டியலிட முடியுமா? அப்போது இந்த புரிதலை நம்ம மக்களுக்கு ஏற்படுத்தினாலே நம்ம வந்து ஒரு மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை, நம்ம அதை தானே சொல்கிறோம், அடிப்படை அரசியல் மாற்றத்தை இந்த குளச்சல் மண்ணிலேயே நம்ம உருவாக்க முடியும்.